எங்களுக்கு தன்மானமும் சுயமரியாதையும் தான் முக்கியம், இனிமேல் NDA கூட்டணியில நாங்கள் பயணிக்க முடியாது அப்படின்னு சொல்லி அந்த கூட்டணியிலிருந்து வெளியில வந்த OPaneerSelvam அதிமுகவை மீட்கும் பணிகளை நான் தனியாகவே தொடருவேன், போராடுவேன் அப்படின்லாம் பேசினாரு. ஆனா இன்னைக்கு டெல்லி பாஜக தலைவர்களை டெல்லியில வச்சு சந்திச்சது மிகப்பெரிய அதிர்ச்சியை தமிழ்நாடு அரசியலை ஏற்படுத்தி இருக்கு. அதிமுகவின் உண்மை தொண்டர்கள் எங்கள் பக்கம் தான் இருக்கிறார்கள், நானும் டிடிவி தினகரனும் இணைந்து உண்மையான அதிமுகவின் அம்மாவின் ஆட்சியை நாங்கள் அமைத்தே தீர்வோம் அப்படின்லாம் குரல் எழுப்பிய OPaneerSelvam இப்ப எதற்காக டெல்லி சென்றுள்ளார், டெல்லியில அவர் யார் யாரை சந்திச்சாரு, என்னென்ன பேசினாரு, என்னென்ன முடிவுகள் எடுத்தாங்க அப்படின்னு ஏகப்பட்ட கேள்விகள் ஓ பன்னீர்செல்வத்தை சுத்தி வலம் வருகிறது. அதிமுக தொண்டர்கள் உரிமை மீட்பு குழுவை ஒரு கழகமா மாத்தி அதை கட்சியாக பதிவு செய்வதற்கு டெல்லி சென்றுள்ளார் OPaneerSelvam அப்படின்ற தகவலும் வந்துட்டு இருக்கு. அப்படி கட்சியை பதிவு பண்ண பன்னீர்செல்வம் எதற்காக பாஜக தலைவர்களை சந்திச்சாரு அப்படின்ற வலுவான கேள்வியை எல்லாருமே முன்வைக்கிறாங்க. இதுவரைக்கும் அரசியல் வரலாற்றுல ஒரு முன்னாள் முதலமைச்சருக்கு இவ்வளவு வீழ்ச்சி நடக்குமா அப்படின்னு எல்லாருமே ஓ பன்னீர்செல்வத்தை பார்த்து பரிதாபம் அடைஞ்சிருக்கிறாங்க. ஏன்னா ஜெயலலிதாவின் நம்பிக்கை பெற்று 3 முறை முதலமைச்சராக இருந்த ஒருத்தர் அந்த அம்மையாரின் மறைவுக்கு பிறகும் கூட OPaneerSelvam தான் எல்லாரோட சாய்ஸாகவும் இருந்தாரு. சசிகலாவு கூட ஏற்பட்ட மோதல் காரணமாக அவர் அந்த கட்சியை விட்டு வெளியேற்றப்பட்டார். அதுக்கப்புறம் மீண்டும் ஒரு முறை சமரசம் ஏற்பட்டு எடப்பாடி பழனிசாமி ஆட்சியை காப்பாற்றுவதற்காக அவரோடு பயணம் செஞ்சார். அந்த ஆட்சியை வந்து காப்பாற்றுறது இதெல்லாம் தாண்டி அவங்க அந்த நேரத்தில் ஒற்றுமையா இருந்தாங்க, OPSும் EPSும். ஏன்னா ஆட்சியை காப்பாற்றணும், ஆட்சி இருந்தாதான் பல வசதிகள் எல்லாமே நம்ம வாழ்க்கையில கிடைக்கும் அப்படின்னு சொல்லி அவங்க ரெண்டு பேருமே ஒற்றுமையா இருந்தாங்க. ஆனா எப்ப அந்த ஆட்சி பறிபோச்சோ அதுக்கப்புறம் அவங்களோட பொது வெளியில அவங்களோட சண்டைகளை வந்து வெளியில காமிச்சாங்க. அதுக்கப்புறம் OPaneerSelvam பொதுக்குழு தீர்மானத்தின்படி வெளியேற்றப்பட்டார்.